வெண்பன்றி வளர்ப்புல லாபம் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஆனா சரியான திட்டமிடல், முறையான மேலாண்மை மற்றும் நோய் தடுப்பு முறைகளை சரியா பின்பற்றினால் மட்டுமே இது சாத்தியம். குறைந்த முதலீடு, அதிக லாபம். கோழி அல்லது ஆடு வளர்ப்பை விட பன்றி வளர்ப்புக்கு ஆரம்ப முதலீடு கொஞ்சம் குறைவுதான். ஒரு பன்றிக்குட்டி 2000 முதல் 3000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அதுவே ஒரு சில மாதங்கள்ல நல்ல எடைக்கு வந்துடும். விரைவான வளர்ச்சி. பன்றிகள் மிக வேகமாக வளரக்கூடியவை. 6 முதல் 8 மாதங்கள்ல 80 முதல் 100 கிலோ எடைக்கு வந்து விற்பனைக்கு தயாராகிவிடும். இதுவே மற்ற கால்நடைகளை விட ஒரு பெரிய அனுகூலம். அதிக இனப்பெருக்கத் திறன். ஒரு தாய் பன்றி வருஷத்துக்கு 2 முறை குட்டிகள் ஈனும். ஒவ்வொரு ஈற்றுக்கும் 8 முதல் 12 குட்டிகள் வரை போடும். இதுவும் லாபத்தை அதிகரிக்க ஒரு முக்கிய காரணம். உணவு மாற்றம். பன்றிகளுக்கு வீட்டுக் கழிவுகள், ஹோட்டல் கழிவுகள், அரிசி கழிநீர் போன்ற பலவிதமான கழிவுப் பொருட்களை உணவா கொடுக்கலாம். இது தீவனச் செலவை கணிசமா குறைக்கும்.